Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பனியாரம். நாம் இன்றைக்கி வித்தியாசமான பனியாரம் தாங்க பார்க்க போகிறோம். எப்போவும் அரிசி மாவு வச்சு பண்ணுவோம். இப்போ வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குங்க. பனியாரத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். எப்பவும் பனியாரத்துக்கு அரிசி மாவு உளுந்து வச்சு தான் பண்ணுவோம். நாம் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பாசிப்பருப்பு வச்சு பனியாரம் பார்க்க போகிறோம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்து ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி போயிருக்கு. அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது மண்டை வெல்லத்தை நல்லா வந்து தட்டி எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து தேங்காய் துருவல். தேங்காவை வந்து நம்ம பல்லு பல்லாக கூட நறுக்கி போட்டுக்கலாம். கால் கப்பு வந்து பச்சரிசி மாவு, 3 ஏலக்காய், பேக்கிங் சோடா வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆப்ப சோடா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன், பெரிய ஜாரு. இதில் இந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவி தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி வந்து ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து மிக்சி ஜாரை கூட அலசி நம்ம ஊற்ற வேண்டாம், அப்படியே இதில் வந்து மாற்றிடுவோம். இந்த அளவு திக்காக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து வெள்ளை கரைசல் வேறு கரைச்சி இதில் ஊற்றுவோம். அதனால் வந்து நல்லா திக்காகவே அரைச்சிக்கோங்க. இப்படி கைட்டை எடுத்து சேர்த்துருங்க. இந்த மிக்சி ஜாரை கூட கழுவி கூட ஊற்றாதீங்க. கரைச்சதை பாத்திரத்தில் மாற்றிட்டேன். தண்ணி எதுவும் ஊற்றல, நல்லா திக்காகவே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு தான் நம்ம இப்போ பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தோம். அதே கப்பில் ஒரு கப்பு வந்து வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து கரைஞ்ச உடனே வடிகட்டி சேர்த்துடலாம். அடுப்பில் வெல்லத்தை வச்சுருக்கேன். ஒரு கால் கப்புக்கும் குறைவாக வெல்லம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கரைஞ்சா போதும் ஜஸ்ட்டு. நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறேன். அதுக்கப்புறமா நம்ம அது மாவில் சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த வெள்ளை கரைசலை இதில் சேர்த்துடலாம். நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப தண்ணியாக கரைச்சிட வேண்டாம், திக்காகவே கரைச்சிருங்க. நல்லா வடிகட்டியாச்சு. ஒரு விஸ்கை வச்சு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு இதில் இந்த அரிசி மாவு சேர்த்துருங்க. இதில் இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு, அப்போ தான் இனிப்பு சுவையை எடுத்து கொடுக்கும். ஏலக்காவை தட்டி உள்ளே சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட ஆப்ப சோடா வந்து ஒரு பிஞ்ச், இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்படி ஒரு 5 நிமிஷம் அது ஊறட்டும். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பணியாரத்தை ஊற்றி எடுக்கணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துடலாம். பணியாரக்கல் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இது எல்லாத்துலேயும் நெய் விட்டுக்கலாம். நெய் எண்ணெய் இல்லைன்னா எண்ணெயும் நெய்யும் கலந்து கூட விட்டுக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். முக்கால் இது விட்டால் போதும்.
வேகட்டும், காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சுற்றிலாம் நல்லா இதாகிடுச்சு. நம்ம இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். ஒரு 2 செகண்ட் வேகட்டும். அந்த சைடு வந்துருச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். நம்மளுடைய குண்டு குண்டு பனியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா ரெண்டு சைடும் நல்லா குண்டு குண்டுன்னு இருக்கு பாருங்கள். நம்மளுடைய பனியாரம் பாருங்கள், சூப்பராக கோல்டன் கலரில் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளே பாருங்கள், உள்ளே சாஃப்டாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.